Germany கோபுரா ஞானம் ஆண்டுதோறும் வழங்கும் மலிவு விற்பனை. ஹம் காமாட்சி அம்பாள் தேரடி மலிவு விற்பனை ஜூலை 7ஆம் தேதி ஒரு நாள் மாபெரும் மலிவு விற்பனை. Buy one get one free. நீங்கள் வாங்கிச் செல்ல அனைத்து புடவைகளையும் மிக மலிவான விலைகளில் வழங்க உள்ளனர். காமாட்சி அம்பாள் அடியவர்கள் அனைவரையும் கோபுரா ஞானம் நிறுவனத்தினர் தமது காட்சியகத்திற்கும் வருகை தருமாறு அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றார்கள்.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
Germany செய்திகளை Emthamizh காட்சி ஊடகம் ஊடாக பார்த்து வருகின்ற உறவுகளே, நீங்கள் தொடர்ச்சியாக Subscribe செய்து கொள்கின்றீர்கள், அதற்கு நன்றி. இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். அதிகமானவர்கள் Emthamizh காட்சி ஊடகத்தை பார்க்கின்றார்கள் என்பது எமக்கு அறிய தரப்படுகின்றது. ஆனால் எம்மோடு இணைந்திருப்பவர்கள் குறைவாகவே இருக்கிறது. ஆகவே நீங்கள் எல்லோரும் Emthamizh காட்சி ஊடகத்தோடு சேர்ந்து கொள்ள வேண்டும், இணைந்து கொள்ள வேண்டும் என்று உங்களிடத்தில் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யவில்லை எனில் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் தயவு செய்து அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. பயிற்றப்பட்ட தொழிலாளர்களின் பற்றாக்குறை Germany நாட்டில் தொடர்கிறது.
ஜெர்மன் நாட்டில் பயிற்றப்பட்ட தொழிலாளருக்கு பற்றாக்குறை இருந்து வருகின்ற நிலையில் ஜெர்மன் நாட்டில் தொழிற்கல்வியை மேற்கொள்கின்றவர்களில் 30% மேற்பட்டவர்கள் இந்த தொழிற்கல்வியை முற்றுப்பெறுவது இல்லை என்று புள்ளிவிவரம் ஒன்று சுட்டிக்காட்டுகின்றது. குறிப்பாக நோர்ட்ரைன் மாநிலத்தில் கம் என்ற நகரத்தில் இவ்வாறு தொழிற்கல்வியை மேற்கொள்கின்றவர்களில் 35.4% தமது தொழிற்கல்வியை முற்றாக முடித்துக் கொள்வதில்லை என்றும் புள்ளிவிவரம் சுட்டிக்காட்டுகின்றது. இதே வேளையில் ஹைன்ஸ்பர்க் என்று சொல்லப்படுகின்ற பிரதேசத்தில் இவ்வாறு தொழிற்கல்வியை முற்றுப்பெறாதவர்களுடைய எண்ணிக்கை 31.7 உள்ளதாகவும், இதே வேளையில் ரெக்லிங் ஹவுசனில் 34.6ஆகவும், ஹோக்சாவ்ரான் கிரைஸில் இவ்வாறு தொழிற்கல்வியை முடியாதவருடைய எண்ணிக்கையானது 23.4ஆகவும் இவ்வாறு இந்த புள்ளி விவரத்தில் சுட்டிக்காட்டுகின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் இவ்வாறு தொழிற்கல்வியை முற்றுப்பெறுகின்றவர்களில் ஆண் பெண்களுடன் ஒப்பிடும் பொழுது ஆண்கள் தொழிற்கல்வியை முற்றுப்பெறாமல் வெளியேறுவது கூடுதலாக உள்ளதாகவும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
இளையோர்கள் மோதல்கள் Germany நாட்டில் பரவலாக நிகழ்ந்து வருகின்றன.
ஜெர்மன் நாட்டில் சனிக்கிழமை பல இடங்களில் இளைஞர் குழுக்களுடைய தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. குறிப்பாக பாட் ஓபர்பயன் என்று சொல்லப்படுகின்ற பிரதேசத்தில் இளைஞர்களிடையே ஒரு தாக்குதல் சம்பவம் நடைபெற்றதாகவும், இந்த தாக்குதல் சம்பவத்தின் பொழுது 19 வயதுடைய ஒரு நபர் படுகாயம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த 19 வயதுடைய இளைஞரானவர் வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு வைத்திய சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் அண்மை காலங்களாக இளைஞர் குழுக்களிடையே கத்திக்குத்து சம்பவங்கள் நடைபெறுவதும் கூடுதலாக உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இது இவ்வாறு இருக்கும் பொழுது ஆப்கானிஸ்தான் நாட்டிலிருந்து தலிபான் அமைப்பினர் அரசாங்கத்தை கைப்பற்றிய பிற்பாடு ஜெர்மன் அரசாங்கமானது ஜெர்மன் அரச படைகளுக்கு ஆப்கானிஸ்தானில் உதவி புரிந்தவர்களை இந்த நாட்டுக்கு அழைத்து வருகின்ற ஒரு திட்டத்தை அமுல்படுத்தி வந்தது. இதே வேளையில் 500 இவ்வாறான பாரிய குற்றச்சம்பவங்களை புரிந்த ஆப்கானிஸ்தான் நாட்டவர்களும் இந்த சலுகைகளை பயன்படுத்தி ஜெர்மன் நாட்டுக்குள் உள்நுழைந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அண்மை காலங்களில் ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர்கள் இந்த நாட்டிலே பாரிய குற்றவியல் சம்பவங்களில் கூடுதலாக கத்திக்குத்து சம்பவங்களில் ஈடுபடுகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இதே வேளையில் கடந்த கிழமை மைன்ஸ் என்ற பிரதேசத்தில் ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த குடும்பத்தினர் ஒருவர் தமது 19 வயதுடைய சொந்த பெண் சிறுமி ஒருவரை கொலை செய்து பின்னர் ஓம்ஸ் என்று சொல்லப்படுகின்ற நதியில் வீசியிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இதே வேளையில் இந்த கொலை குற்றத்தில் குற்றம் சுமத்தப்பட்ட தந்தையானவர் இந்த கொலைக்கு முக்கியமாக இந்த கொலை செய்யப்பட்ட சிறுமியின் தாயாரை உடந்தையாக இருந்ததாக போலீசாருக்கு தகவல் வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை 13ஆம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு 1200 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். 2400 சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் 1300 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா 27, 8005 சூரிச். தொலைபேசி இலக்கம் 0041 41 508 16 74. Germany நாட்டில் உக்ரைன் அகதிகள் தொடர்பான விவகாரம் பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்தி வருகின்றது.
Germany யில் லட்சக்கணக்கான உக்ரைன் நாட்டு அகதிகள் வாழ்ந்து வருகின்றார்கள். அதே வேளையில் இந்த உக்ரைன் நாட்டு அகதிகளில் கூடுதலானவர்கள் சமூக உதவி பணத்தில் வாழ்ந்து வருகின்றார்கள். தற்பொழுது ஜெர்மன் அரசாங்கத்திற்கு இந்த உக்ரைன் நாட்டு மக்களுடைய நடவடிக்கையானது பாரிய அழுத்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதன் காரணத்தினால் பல அரசியல்வாதிகள் ஜெர்மன் நாட்டில் வாழ்கின்ற உக்ரைன் நாட்டு அகதிகளுக்கு சமூக உதவி பணமான பேர்கெல்ட்டை வழங்கக்கூடாது என்ற வேண்டுதலை விடுத்து வருகின்றார்கள். அதாவது சாதாரண அகதிகள் போல் இவர்களுக்கு அசுல்வேப லைஸ்டிங் என்று சொல்லப்படுகின்ற அகதிகளுக்கான பிரத்யேகமான சமூக கொடுப்பனவை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற வேண்டுதலையும் விடுத்து வருகின்றார்கள். இதேபோல கடந்த வியாழக்கிழமை இது சம்பந்தமாக மாநில உள்ளூராட்சி அமைச்சர்களிடையே கருத்து ஒற்றுமை ஏற்படாத காரணத்தினால் தொடர்ந்தும் இவர்களுக்கு சமூக உதவி பணமான பியோகல் வழங்கப்பட வேண்டும் என்ற முடிவை எடுத்திருந்தார்கள். இதே வேளையில் பயர் மாநிலத்தில் ஆளுகின்ற CSU என்று சொல்லப்படுகின்ற கட்சியுடைய முக்கிய அரசியல் பிரமுகமான டோப்ரிங் அவர்கள் ஜெர்மன் நாட்டில் சமூக உதவி பணத்தில் வாழ்கின்ற உக்ரைன் நாட்டவர்களை உக்ரைன் நாட்டுடைய மேற்கு பிரதேசத்திற்கு மீளவும் திருப்பி அனுப்ப வேண்டும் என்ற வேண்டுதலை விடுத்திருக்கின்றார். இதே வேளையில் அலெக்சாண்டர் டோப்ரிங் அவருடைய இந்த கருத்தானது ஆளும் கூட்டு கட்சிகளுடைய பங்காளி கட்சியான SPD மற்றும் பசுமை கட்சிகளிடையே பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. கூடுதல் குறிப்பாக SPD என்று சொல்லப்படுகின்ற சமூக ஜனநாயக கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகர்கள் இந்த டோப்ரிங் என்றுடைய கருத்தானது பூட்டினானது உக்ரைன் நாட்டின் சகல பிரதேசங்கள் மீதும் தாக்குதல் நடத்தி வருகின்றார். இதே வேளையில் இந்த டோப்ரிங்கனுடைய கருத்தானது இவ்வாறு ஜெர்மன் நாட்டில் அடைக்கலம் புகுந்திருக்கின்ற உக்ரைன் நாட்டைச் சேர்ந்த பெண் மற்றும் சிறு குழந்தைகளை உக்ரைன் நாட்டுக்கு அனுப்பி பூட்டினுடைய அரச அட்டூழியங்களுக்கு பலி கொடுக்கக்கூடாது என்ற வேண்டுதலையும் விடுத்திருக்கின்றார்கள். இது எவ்வாறாக இருந்தாலும் தற்பொழுது உக்ரைன் நாட்டு அகதிகளுக்கு மீது படிப்படியான முறையில் அழுத்தங்கள் எழுந்து வருகின்றன. இதே வேளையில் டென்மார்க் மற்றும் பிரித்தானியா போன்ற நாடுகளுக்கு சென்றுள்ள உக்ரைன் நாட்டு அகதிகளில் 50% மேற்பட்டவர்கள் தமது சொந்த வருமானத்தில் வாழ்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இதே வேளையில் ஜெர்மன் நாட்டுக்கு வந்த உக்ரைன் நாட்டு அகதிகளில் பல லட்சக்கணக்கானவர்களில் 30% மட்டுமே தமது சொந்த வருமானத்தில் வாழ்வதாகவும் மிகுதியானவர்கள் ஜெர்மன் நாட்டுடைய சமூக உதவி பணத்தில் வாழ்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டு புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய SK silks paradise, Alter Strasse 33, Dortmund, Germany. இனி உலகச் செய்திகள்.
ரஷ்யாவுடைய ஓர் சுய நிர்ணய பிரதேசமான டாகஸ்தானில் உள்ள தேவாலயம் மற்றும் யூத தேவாலயங்கள் மீது தாக்குதல் சம்பவம் ஒன்று நேற்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. டாகஸ்தான் என்ற பிரதேசமானது பெரும்பாலும் முஸ்லிம்கள் வாழ்கின்ற பிரதேசமாகும். இந்த டாகஸ்தான் பிரதேசத்தின் மீது அண்மை காலங்களாக இஸ்லாமிய தீவிரவாதிகளுடைய தாக்குதல் சம்பவங்கள் யூதர்களும் மற்றும் கிறிஸ்தவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது குறிப்பிடத்தக்கதாகும். நேற்று இவ்வாறு மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவத்தில் பல போலீசார் ஸ்தலத்தில் கொலை செய்யப்பட்டதாகவும் இதேவேளையில் 20க்கும் மேற்பட்ட போலீசார் படுகாயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தினுடைய மதகுரு மற்றும் பணியாளர் ஒருவரும் இந்த தாக்குதல் சம்பவத்தில் கொலை செய்யப்பட்டதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany கோபுரா ஞானம் ஆண்டுதோறும் வழங்கும் மலிவு விற்பனை. ஹம் காமாட்சி அம்பாள் தேரடி மலிவு விற்பனை ஜூலை 7ஆம் தேதி ஒரு நாள் மாபெரும் மலிவு விற்பனை. Buy one get one free. நீங்கள் வாங்கிச் செல்ல அனைத்து புடவைகளையும் மிக மலிவான விலைகளில் வழங்க உள்ளனர். காமாட்சி அம்பாள் அடியவர்கள் அனைவரையும் கோபுரா ஞானம் நிறுவனத்தினர் தமது காட்சியகத்திற்கும் வருகை தருமாறு அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றார்கள்.